Hello friends, welcome to Jayanthi Samayal. இன்றைக்கி நம்ம சமையலில் நல்லா கம கமன்னு வாசனையாக கொத்தமல்லி வச்சு தொக்கு தாங்க செய்ய போகிறோம். இந்த கொத்தமல்லி தொக்கு பார்த்திங்கன்னா நல்லா தயிர் சாதத்துக்கு, சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு, இட்லிக்கு, தோசைக்கெலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ட்ராவல்லாம் போகிறோம், அப்போ வந்து நம்ம இட்லி இந்த மாதிரி கட்டிகிட்டு போகும்போது சட்னி எடுத்துகிட்டு போனால் சீக்கிரம் கெட்டு போயிடும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு தொக்கு எடுத்துகிட்டு போனீங்கன்னா 2-3 நாளைக்கு வரைக்கும் நீங்கள் கெட்டு போகாமல் நல்லா அருமையாக சாப்பிட்லாங்க. வாங்க, அந்த அருமையான கொத்தமல்லி தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ கொத்தமல்லி தொக்கு செய்கிறதுக்கு நான் 2 கட்டு அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி எடுத்துகிட்டு இப்போ இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வந்து என்ன தான் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கினாலும் உள்ளே சில அழுகுனதெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பக்கம்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா 2-3 தடவை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். இந்த மண்ணெலாம் இருக்கும். இங்கே பாருங்கள், உள்ளே இந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். சில கீரை தேவையில்லாத கீரை கூட வச்சுருப்பாங்க, அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து கொத்தமல்லி கிடையாது, ஆனால் கொத்தமல்லி மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி செடியெலாம் இருந்தால் எடுத்து போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி வேறு பகுதியை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பழுப்பு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ சுத்தமாக கழுவிட்டு நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து தண்ணியில் போட்டு நல்லா 2-3 தடவை கழுவி எடுத்துக்கலாம். நீங்கள் கழுவும் போதே சில கருப்பாக அந்த மாதிரி எதுவும் பழுத்தது இருந்தால் எடுத்து போட்டுருங்க. இப்போ நல்லா 2-3 தடவை கழுவிட்டு வந்துடலாம். இப்போ கழுவுன அந்த கொத்தமல்லியை நல்லா ஒரு வெள்ளை துணியில் போட்டு நல்லா தண்ணியெலாம் வடிகிற மாதிரி நம்ம காய விட்டுடலாம். தண்ணியில் இந்த டவலை இழுத்துக்கணும், அந்த அளவுக்கு காய வச்சுருங்க. நம்ம என்ன தான் இருந்தாலும் வதக்க போகிறோம், கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாமல் நம்ம நான் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால கொஞ்சம் ஈரப்பதம் இல்லாமல் இருக்கிறது நல்லது. அப்படியே இது நல்லா கொஞ்சம் காயட்டும். இப்போ நம்ம அதுக்குள்ளே நம்ம மற்ற பொருட்கள்லாம் வறுத்துட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா காஞ்சிருச்சு. அதாவது இந்த ஈரெல்லாம் இழுத்துக்கிடுச்சு. ரொம்ப அப்படியே ட்ரை ஆகணும்னு தேவையில்லை, அது வெயிலில் வச்சு காய வைக்கிற மாதிரிலாம் தேவையில்லை. இந்த ஓரளவுக்கு ஈரப்பதம் போனால் போதும். இப்போ ஒரு பிளேட்டுக்கு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம்.
இப்போ இந்த கொத்தமல்லி தொக்குக்கு தேவையான பொருட்களை எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து 2 கட்டு மல்லித்தழை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காரத்துக்கு வந்து 20 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் இந்த மிளகாவோட காரம் எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்தும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த அது வந்து மீடியமில் இருக்கும். இந்த மிளகா வந்து மீடியமில் இருக்கும் காரம். அதனால் நான் ஒரு கட்டுக்கு 10 விதத்தில் 2 கட்டுக்கு 20 மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு கூடவோ குறைச்சோ நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி வந்து நல்ல ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு இந்த அளவுக்கு புளி எடுத்து நல்லா ஊற போட்டிருக்கேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் இருக்க இந்த கொட்டை, அதுக்கப்புறம் நார் இதெல்லாம் மட்டும் அப்படியே எடுத்துடலாம். அதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அரைக்க போகிறனால இந்த நாரெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. இதெல்லாம் நல்லா சுத்தமாக இந்த மாதிரி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் வந்து வெந்தயம், 1 ஸ்பூன் வந்து கடுகு, அப்புறம் 1.5 ஸ்பூன் வந்து உப்பு, அப்புறம் பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெல்லம் ஒரு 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 ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் வெல்லம் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் சேர்க்குறதுனால பார்த்திங்கன்னா புளிப்பு, இனிப்பு, அதுக்கப்புறம் உரப்பு எல்லாம் சேர்ந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், வேணான்னா வெல்லத்தை ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஒன்று ஒன்றா நம்ம வறுத்தெடுத்துடலாம். இப்போ வெறும் கடாயில் நான் அந்த வெந்தயத்தையும் கடுகையும் நான் வறுத்துக்க போகிறேன். நல்லா கொஞ்சம் வாசனை வர வரைக்கும் வறுத்துக்குங்க. இந்த கடுகு வந்து பொரிஞ்சு வரணும். இப்போ பாருங்கள், வெந்தயம் நல்லா செவக்க வறுபட்டுருச்சு, கடுகும் வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மிளகாவை வறுத்தலாம். இப்போ பாருங்கள், மிளகாய் வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டுக்கு எடுத்துடலாம். இப்போ இதே கடாயில் இந்த கொத்தமல்லியை போட்டு வதக்கலாம்.
இந்த கொத்தமல்லியில் கொஞ்சம் லைட்டாக ஈரப்பதம் இருந்தால் கூட அந்த வதக்கும் போது நல்லா ட்ரை ஆயிரும். அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இவ்வளோ போட்டிருக்கோம் இல்லையா, அப்போ வதங்கினோடனே ரொம்ப கொஞ்சோண்டு ஆயிரும். நல்லா வதக்கட்டும். எண்ணெய்லாம் தேவையில்லை. இந்த ஏற்கனவே அந்த மிளகாக்கா ஊற்றின எண்ணெயே போதும். இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி விட்டாச்சு. இப்போ வந்து இதையும் ஒரு பிளேட்டுக்கு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ நம்ம வறுத்து வச்ச எல்லாமே ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிடலாம். இப்போ இந்த வறுத்து வச்ச வெந்தயம் கடுகை சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் வறுத்து வச்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். இந்த காம்பெல்லாம் எடுத்துருங்க, எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு இது நுணுக்கிட்டு வந்துடலாம். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் ட்ரையாக நுணுக்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் மற்றெல்லாம் போட்டு அரைச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நுணுக்கு அப்புறம் நம்ம வந்து இதில் வந்து மல்லித்தழையை போடலாம். வதக்கி வச்ச மல்லித்தழையும் போடலாம். நீங்கள் அரைச்சி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னு கூட அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ இதோட ஒரு ஸ்பூன் வெல்லத்தையும் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம இந்த ஊற வச்ச புளியை சேர்த்துக்கலாம். நான் வந்து கொட்டை அதுக்கப்புறம் நார் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இந்த புளியோட சேர்த்துட்டு இந்த ஊற வச்ச புளி தண்ணியும் இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சம் ஃபஸ்ட்டு குறகுறப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. நம்ம இன்னும் கொஞ்சம் இந்த புளி தண்ணியை ஊற்றி இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்ததில் கொஞ்சோண்டு உப்பு எனக்கு கம்மியாக இருக்குது. நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே ஒரு ஸ்பூன் சேர்த்துருந்தோம், இப்போ அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா தூள் உப்பாக சேர்த்துட்டு அப்படி கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நல்லா அரைப்பட்டுருச்சு. இந்த அளவுக்கு அரைப்படணும். அதாவது ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திப்பி திப்பியாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். இந்த பாருங்கள், இப்படி இருந்தால் தான் சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து தாளித்து விட்டுடலாம்.
இப்போ நம்ம வதக்கின அதே கடாயிலேயே நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த நல்லா வதங்கினக்கப்புறம் அந்த எண்ணெயெல்லாம் இழுத்துக்கிட்டு நல்லாயிருக்கும். அது நம்ம கூட நாள் வச்சுக்கிறனால எண்ணெய் கூட நல்லா இந்த நிறையா இருந்தால் தான் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு. பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள், 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்து. இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த அரைச்சி வச்சுருந்த இந்த மல்லி தொக்கை அதில் போட்டுருங்க. நல்லா கிண்டி விட்டு சிம்லேயே வச்சுருங்க. நல்லா இந்த கொஞ்சோண்டு தண்ணி இருந்தால் கூட நம்ம புளி தண்ணியை ஊற்றணும் இல்லையா, அந்த தண்ணியெலாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு காரம் பத்தலைன்னா தனி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா அந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா எண்ணெய் தெளிஞ்சு நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கொத்தமல்லி தொக்கு பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் சாதத்துக்கு, சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இது நல்லா ஆறினோடனே ஒரு பாட்டில் போட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு 15 நாளைக்கு வரைக்கும் நல்லாயிருக்குங்க. அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் போடுங்க. மொத மொத என் சேனலை பார்க்க வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.